Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கார சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கார சட்னியை நல்ல ஒரு சுட சுட இட்லி தோசையோட தொட்டு சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த chutney செய்கிறதுக்கு சாமான்கள் எல்லாம் வதக்கிக்கலாம். கார சட்னி அப்படின்னாலே நல்லெண்ணெயில் சேர்த்து வதக்கிறப்ப டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே முதல்ல மிளகாயை சேர்த்துக்கலாம். 10 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன், 10 வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். ஒரு மீடியம் காரமாக தாங்க நான் செஞ்சுருக்கிறேன். ஏன்னா இந்த மிளகாயில் காரம் அவ்வளோவா இருக்காது. நீங்கள் மிளகாயோட காரத்துக்கு தகுந்த மாதிரி எண்ணிக்கை அளவை நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பச்சை மிளகாய் முழுசாக போட்டிருக்கிறதுனால வெடிக்கும். அதனால் கொஞ்ச நேரம் மூடி வச்சு மீடியமாக இந்த எண்ணெயிலேயே நல்லா பொரிய விடுங்க. அப்போ தான் அந்த chutney ஃப்ளேவர் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் நல்லா வெளிராக வந்து வறுபட்டுருக்கு பார்த்தீங்களா. இந்த சமயத்தில் 3லேருந்து 4 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயம் கலந்து எடுக்கிறப்ப தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 2, நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு மிதமான தீயிலே வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவு வதங்கிட்டு இருக்கப்ப இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 3/4 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கப்பே ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேங்க. இந்த புளியில் அந்த அளவுக்கு புளிப்பு இல்லை, அதனால பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். ஊறு புளி அப்படின்னாலே புளிப்பு அதிகமாக இருக்கும், அப்போ கம்மியாக கொஞ்சம் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் ஒரு 1.5 கப் அளவுக்கு இருக்கும். அதையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த தக்காளி நல்லா வெந்து குழையிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், போட்டிருக்கிற தக்காளி நல்லா வெந்து குழஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த சமயம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறமா chutney எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். chutney அரைக்கிறது அம்மிக்கல் இருந்தால் அம்மிக்கல்லையோ ஆட்டுக்கல்லையோ ஆட்டிக்கோங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் நம்ம மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கலாம். சின்ன மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க.
இப்போ இதில் வந்து அதிகமாகலாம் தண்ணி தேவைப்படாது. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வழுவழுன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கார சட்னி அப்படின்னாலே கொஞ்சம் கெட்டியமாக தான் இருக்கணும். அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு பொரிய விட்டு சேர்த்துட்டிங்கன்னா சூப்பரான கார சட்னி செம டேஸ்ட்டாக இருக்கும். வேணும்னா நீங்கள் எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதக்கிட்டு கூட எடுத்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த கார சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.